மகாகவி பாரதி மிக அருமையான ஒரு சிந்தனையை நமக்கு வழங்குகிறான். ஆத்திசூடியிலே 70வது சிந்தனையாக ஒரு அருமையான சிந்தனையை நமக்கு அவன் தருகிறான். பூமி இழந்திடேல் என்பது அவன் வழங்குகிற ஆத்திசூடி 70வது ஆத்திசூடி. பூமி இழந்திடேல். பூமி என்பது எது? நாம் பிறந்த நாடு. பூமியை இழப்பது என்பது நம்மை இழப்பதற்கு சமம். அதனால்தான் அவன் சொல்கிறான், பூமியை இழந்திடேல். எந்தையும் தாயும் குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே என்று பேசுகிறான். இது முன்னோர்கள் வாழ்ந்த நாடு. இந்த நாட்டை நாம் இழக்கலாமா? இந்த தேசத்தை நாம் இழக்கலாமா என்று அவன் கேள்வி கேட்கிறான். இன்னுயிர் தந்து எமை ஈன்று வளர்த்து அருள் ஈந்ததும் இந்நாடே என்கிறான். என்னை பெற்று வளர்த்து இந்த நாட்டிலே பெருமையை செய்தது இந்த தேசம். எனவே அந்த தேசத்தை இழக்கலாமா? தேசத்தின் ஒவ்வொரு பொருளும் மீதும் தனக்கு இருக்கிற அன்பை பற்றை அவன் வெளிப்படுத்துவதை நாம் பல இடங்களிலே காணப்படுகிறது. மண்ணும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலத்து மீதில் போல் இதில் பெரிதுண்டோ என்று பேசுகிறான். இமயமலை அவனுக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கிறது என்பதை அவன் வெளிப்படுத்துகிறான். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எம் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்கது மூச்சினிலே என்று பேசுகிறான். எனவே தமிழ்நாடு என்று கேட்கிற பொழுதிலே என் காதுகளிலே தேன் வந்து பாய்கிறது என்று பெருமை கொள்கிறான். பூமி என்பது மொழி, பண்பாடு, கலாச்சாரம், இலக்கியம், ஈரம், மரம், கலை என்கிற பல்வேறு கூறுகளை கொண்டது. அதனை இழந்தால் அனைத்தையும் இழந்து விடுவோம். எனவே தேசத்தை இழந்தால் அனைத்தையும் இழந்து விடுவதற்கு சமம். ஒரு மொழியை இழந்தால் அவன் அத்தனை வரலாறுகளையும் இழந்து விட்டதற்கு சமம். எனவே எதையும் இழக்கக்கூடாது. அப்படியானால் தேசத்தின் இந்த மண்ணின் மீதுதான் எல்லாம் இருக்கிறது. இந்த மண்ணும் மொழியும் இழந்துவிட்டால் ஒருவன் எல்லாத்தையும் இழந்து விடுவதற்கு சமம் என்பதனால்தான் பாரதி மிக அருமையாக பூமியை இழந்திடேல் என்கிறான். எனவே நமக்குரிய பூமி, நமக்குரிய நாடு, நமக்குரிய முன்னோர்கள் வாழ்ந்த பூமி இது. அதனை பேணி காக்க வேண்டும் என்று பாரதி பேசுவது அவனுடைய தேசப்பற்றை, இந்த நாட்டின் மேல் வைத்திருக்கிற அவனது அளப்பரிய பற்றை அது வெளிப்படுத்துகிறது. எனவே பூமியை இழந்தவர் அனைத்தையும் இழந்து விடுவார் என்பதனாலே ஒரு காலும் பூமியை இழவதற்கு சம்மதிக்காதே என்று பாரதி பேசுகிறான். எனவே அடிமை காலத்தில் வாழ்ந்த காரணத்தினாலே பூமியினுடைய அருமை தெரிந்த பாரதி இவ்வாறு பேசுவதை காணப்படுகிறது. எனவே ஒரு காலம் பூமியை இழக்காத வாழ்க்கைதான் அற்புதமான வாழ்க்கை என்பதை பாரதி நமக்கு தெளிவுபடுத்துகிறான்.